Mann Pesum Sarithiram.
கடல் கோளால் அழிந்த காவிரி பூம்பட்டினம்.
இந்திர விழா தடைப்பட்ட காரணத்தினால்தான் கடல் சீற்றமடைந்து இந்திரனானவன் கடலை சீற்றமடைய செய்து பூம்புகாரை மூழ்கடிக்கச் செய்தான் என்று மணிமேகலையில் அவர் சொல்கிறார்.
தீயவர்களுக்கு தண்டனை கொடுத்த சதுக்க பூதங்கள்.
பெண்களை யாராவது இழித்து பேசினால் இந்த பூதம் கருணையின்றி அவர்களை கழுத்தை திருக்கி கொல்லும். அதோடு இல்லாமல் பொய் பேசுபவர்களை பிடித்து தின்பது அல்லது கம்பத்தில் கட்டி வைத்து அடிப்பது, அறம் பிழல்வோர், கபடசாமியார், தீயோர் போன்றவர்களை வந்து கொன்று நகரத்தையும் இந்த மக்களையும் காப்பாற்றும் சக்தி படைத்ததாக வந்து இந்த சதுக்க பூதங்கள் இருந்திருக்கின்றது.
மணிமேகலையை பாதுகாத்த சம்பாபதி அம்மன். பூம்புகாரில் புதைந்திருக்கும் ஆச்சரிய பதிவுகள்.
Mann Pesum Sarithiram.
நாகப்பட்டினம் மாவட்டத்தில் ஒரு சிறிய கடற்கரை கிராமமாக தற்போது காட்சியளிக்கும் இந்த பகுதி சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு பரபரப்பான துறைமுக பட்டணமாகவும் சோழர்களின் தலைநகரமாகவும் இருந்தது என்பதை அறியும் போது இந்த கடலோடு சேர்ந்து நமது மனமும் அடுக்கடுக்கான அலைகளை ஏற்படுத்துகிறது. பட்டினப்பாலை, சிலப்பதிகாரம், மணிமேகலை போன்ற சங்ககாலத்து நூல்களில் இந்த பூம்புகார் பட்டினம் மிகச் சிறப்பாக பேசப்பட்டிருக்கிறது. கண்ணகியும் கோவலனும் வாழ்ந்த ஊர் என்கிற சிறப்பை காவியங்கள் நெடுங்காலம் கடத்தி வந்திருக்கின்றன. கரிகால் பெருவளத்தானின் முக்கிய துறைமுக நகரம் என்கிற சிறப்பையும் ஆய்வாளர்கள் இங்கே பதிவு செய்கிறார்கள்.
முற்கால சோழர்களில் மிக பிரசித்தி பெற்ற சோழனாக விளங்கிய கரிகால் பெருவளத்தான் என்று சொல்லப்படுகிற திருமால்வளவன் அவனுடைய ஆட்சி காலத்தில் இரண்டாம் நூற்றாண்டில் இப்பொழுது நாம் நின்று கொண்டிருக்கின்ற கண்ணகி சிலைக்கு முன்பாக நின்று கொண்டிருக்கின்ற இந்த காவிரி பூம்பட்டினமானது அவரது காலத்தில் அவருடைய சோழர்களின் தலைநகரமாகவும் மாபெரும் வணிக நகரமாகவும் மிக பெரும் துறைமுகப்பட்டினமாகவும் விளங்கியது என்பது நமக்கு சிலப்பதிகாரத்தின் மூலமாகவும் மணிமேகலை மூலமாகவும் பட்டினப்பாலை மூலமாகவும் பல சங்க பாடல்களின் மூலமாகவும் நமக்கு இது தெரிய வருகிறது. இதை போல மாபெரும் புகழ்வாய்ந்த வணிக நகரம் இந்தியாவிலேயே ஏன் உலகத்திலேயே இல்லை என்று சொல்லும் அளவிற்கு மிக பெரும் புகழ்பெற்ற நகரமாகும். இந்த நகரத்திலே தான் யவனர்கள், சீனர்கள், அரேபியர்கள், வடநாட்டவர் என்று உலகத்தின் பல பகுதிகளிலிருந்தும் வணிகர்கள் இங்கே வந்து வணிகம் செய்தார்கள்.
வணிகத்திற்கு முதல் முதலில் சுங்கம் வைத்து வணிகம் செய்த முதல் தமிழன், முதல் இந்தியன் நமது கரிகால் பெருவளத்தான் சோழன் தான் என்று சொன்னால் அது மிகையல்ல. அந்த அளவுக்கு வணிகத்தில் மிக பெரும் அளவிலே கொடிகட்ட பிறந்த ஒரு மாபெரும் நகரம் இந்த காவிரி பூம்பட்டினம். இங்கே அவரவர்கள் பண்டங்களை கொண்டு வந்து இங்கு குவித்து வைத்து தனித்தனி படை வீரர்களை வைத்து காவல் காத்து கொண்டிருந்தார்கள். அதை போல ஒட்டுமொத்தத்தையும் பாதுகாப்பதற்கு கரிகால் பெருவளத்தான் ஒரு மிக பெரும் படை போர் காவல் படையை அமைத்து அதை மிகப்பெரிய அளவுக்கு பாதுகாத்தான். ஆகவே தான் இந்த வங்கக்கடலும் இந்த தென்கடலும் அரபிக்கடலும் அவன் கட்டுப்பாட்டில் இருந்த காரணத்தினால்தான் வணிகர்கள் மிக எளிதாக மிக சுதந்திரமாக இங்கே வணிகம் செய்ய ஆரம்பித்தார்கள்.
காவிரி ஆறு வங்கக்கடலில் புகுகின்ற இடத்தில் அமைந்ததால் காவிரி பூம்பட்டினம் என்கிற பெயர் வந்திருக்கிறது. சங்க காலத்தில் தமிழகம் வந்து சென்ற மேலை நாட்டு கடல் பயணிகளும் இந்நகர் குறித்த சிறப்புகளை பதிவு செய்திருக்கிறார்கள். இப்பட்டினத்தை பெரி ப்ளூஸ் கமரா எனவும் தாலமி கபேரிஸ் எம்போரியான் எனவும் குறிப்பிடுகின்றனர். இவ்வூர் கவேரப்பட்டினம் என குறிப்பிடப்பட்டிருக்கிறது. கடல் கோளால் பூம்புகார் நகரம் அழிந்தது என்பதை மணிமேகலை காப்பியம் சொல்கிறது. மழை வேண்டி இந்திரனுக்காக நடத்தப்பட்ட இந்திர விழா இங்கு தடைபட்டதன் காரணத்தால் தான் கடல் கோளால் இந்த நகரம் அழிந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
பூம்புகாரினுடைய மாபெரும் திருவிழாவே இந்த இந்திர விழா தான். இது சிலப்பதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, மணிமேகலையில் சொல்லப்பட்டிருக்கிறது, பட்டினப்பாலையில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த இந்திர விழா என்று சொல்லப்படுவது இளவேநீர் காலத்தில், அதாவது சித்திரை மாதத்தில் சித்திர பௌர்ணமி நாளில் இந்த விழா கொண்டாடப்படுகிறது. அந்த பௌர்ணமி நாளுக்கு ஏழு நாட்களுக்கு முன்பாக அங்கே முகூர்த்த கால் ஊன்றப்படும். அன்றிலிருந்து விழா ஆரம்பித்துவிடும். இந்த இந்திர விழாவின் நோக்கம் என்ன என்று சொன்னால், மழைக்கு அதிபதியாக விளங்குகின்ற இந்திரனுக்கு அவனை குழுமை அவன் அவனுக்கு அவனை அவரை வந்து உற்சாகப்படுத்த வேண்டும், மகிழ்ச்சி அடைய செய்ய வேண்டும் என்பதற்காக அந்த விழா எடுக்கப்படுகிறது. அப்படி எடுக்கப்படாமல் விட்டுவிட்டால் பல்விதமான இடர்பாடுகளும் அழிவுகளும் ஏற்படும் என்பது அக்காலத்தில் நம்பிக்கையாக இருந்தது. அதாவது மணிமேகலையில் அரவாணன் மணிமேகலைக்கு என்ன சொல்கிறார் என்று சொன்னால், இந்திர விழா தடைப்பட்ட காரணத்தினால்தான் கடல் சீற்றமடைந்து இந்திரனானவன் கடலை சீற்றமடைய செய்து பூம்புகாரை மூழ்கடிக்கச் செய்தான் என்று மணிமேகலையில் அவர் சொல்கிறார். பட்டினப்பாலை பொறுத்தவரை உருத்திரங்கண்ணனார் அவர்கள் இந்த இந்திர விழாவை பற்றியும் மிக சிறப்பாகவே விவரித்து பேசுகிறார். இளங்கோவடிகள், கோவலன், கண்ணகி இவர்கள் அந்த இந்திர விழாவிலே அவர்கள் எப்படியெல்லாம் அந்த இந்திர விழாவின் நிகழ்ச்சிகளை கண்டுகளித்தார்கள், என்னென்ன நிகழ்வுகளெல்லாம் நடக்கும் என்பதெல்லாம் சிலப்பதிகாரத்தில் மிக விரிவாகவே கூறப்பட்டிருக்கிறது.
யவள தச்சர்கள் என்கிற ரோமானியர்களால் இந்த நகரம் உருவாக்கப்பட்டது பற்றி மணிமேகலை காப்பியம் குறிப்பிடும் நிலையில், இந்த துறைமுகப் பட்டினத்திற்கு நீர் வழியாகவும் நிலம் வழியாகவும் வந்து இறங்கிய பொருட்களைப் பற்றி பட்டினப்பாலை குறிப்பிடுகிறது. நீரின் வந்த நிமிர்பரிப்புரவியும் காலின் வந்த கருங்கரி மூடையும் வடமலை பிறந்த ஆரமும் அகிலும் தென்கடல் முத்தும் குணக்கடல் துகிரும் கங்கை வாரியும் காவிரி பயனும் ஈழத்துணர்வும் காழகத் தாக்கமும் அரியவும் பெரியவும் நெறிய ஈண்டி வளந்தலை மயங்கிய நனந்தலை மருகு என்பதாக பட்டினப்பாலையின் பாடல் வரிகள் நமக்கு கிடைக்கின்றன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து பத்தாம் ஆண்டு காலகட்டத்திலேயே சிறப்பு வாய்ந்த இந்த பகுதியில் அகழாய்வு பணிகள் தொடங்கியதாக அறிய கிடைக்கும் நிலையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதாம் ஆண்டில் எஸ் பரமசிவம் என்பவர் மேற்கொண்ட ஆய்வு, ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டாம் ஆண்டில் இந்திய தொல்லியல் துறை மேற்கொண்ட ஆய்வு, தமிழக அரசு தொல்லியல் துறை கோவா தேசிய கடலாய்வு நிறுவனத்துடன் இணைந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஓராம் ஆண்டு முனைவர் எஸ் ஆர் ராவ் தலைமையில் மேற்கொண்ட ஆய்வு போன்றவை முக்கியமானவை. இந்த ஆய்வுகளின் மூலம் தொன்மையான பல அடையாளங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. கடலுக்குள் பண்டைய காவேரிப்பட்டினம் நகரம் புதையுண்டு இருக்கிறது என்பதையும் ஆய்வுத் தகவல்கள் தெரிவிக்கின்றன.
சுனாமிக்கும் கடல் கோளுக்கும் ஒரு வித்தியாசம் உண்டு. சுனாமி என்று சொல்லப்படுவது ஆழி பேரலை. அது மிக பெரும் அளவிலே திரண்டு வந்து நிலப்பகுதியை மூழ்கடித்து பல சொத்துக்களையும் மனித உயிர்களையும் நாசம் செய்துவிட்டு திரும்பவும் உள்வாங்கி சென்றுவிடும். ஆனால் கடல்கோள் என்று சொல்லப்படுவது கடல்கோள் பொங்கி வந்து நிலத்தை ஆக்கிரமித்தது என்று சொன்னால் திரும்ப உள்வாங்கி செல்லவே செல்லாது. அந்த அளவிற்கு உள்ளதுதான் கடல்கோள். அப்படி கடல்கோளில் மூழ்கி போன நகரம்தான் இந்த மாபெரும் துறைமுகமாக விளங்கிய காவிரி பூம்பட்டினம். கிட்டத்தட்ட பதினைந்து மைல்கள் கடல்கோள் உள்ளே வந்து மூழ்கடித்து விட்டது. அந்த மாபெரும் நகரமும் கோட்டை கொத்தளங்களும் அரண்மனைகளும் நகரங்களும் கட்டிடங்களும் முழுநிலை மாடங்களும் எழுநிலை மாடங்களும் கடற்கரையின் அடிப்பகுதியிலே இன்று உறங்கி கொண்டு கிடக்கின்றன.
பூம்புகார் போற்றுதும் பூம்புகார் போற்றுதும் வீங்கு நீர் வேலியுலகிற்கவன் குலந்தோடோங்கி பார்த்தொழுகலான் என்று சிலப்பதிகாரம் குறிப்பிடும் பூம்புகார் கற்பனைக்கு அப்பாற்பட்ட ஒரு அழகு நகரமாகவே இருந்திருக்கிறது. இங்கே அயல் நாட்டவர்களும் வழிப்போக்கர்களும் வந்து தங்கிச் செல்வதற்காக ஐந்து விதமான மன்றங்கள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. காப்பியங்கள் குறிப்பிடும் நெடுங்கல் மன்றம் உள்ளிட்ட அந்த ஐந்து மன்றங்கள் இப்போது மறு உருவாக்கம் செய்யப்பட்டிருக்கின்றன.
சிலப்பதிகாரத்தை பொறுத்தவரையிலும் ஐந்து மன்றங்களை பற்றி குறிப்பிடுகிறார் இளங்கோவடிகள். அதில் வந்து முதல் வந்து வெள்ளிடை மன்றம்னு ஒன்று இருக்குது. அந்த வெள்ளிடை மன்றம் என்ன என்னன்னு கேட்டிங்கன்னு சொன்னால், வணிகர்கள் எல்லாம் தங்களது சரக்குகளை கப்பல்களிலிருந்து இறக்கி ஒரு பகுதி பகுதியாக வைத்து அதற்கு ஒரு நம்பர் குறியீடு செய்தோ அல்லது தனது பெயரை எழுதியோ அதை மூடி பாதுகாப்பாக வைத்திருப்பார்கள். யாராவது அதனை திருடிவிட்டார்கள் என்று சொன்னால் அவர்களை அழைத்து மிக பெரும் பாரமான ஒரு பொருளை அவர் தலையில் தூக்கி வைத்து வைத்து இந்த ஒரு பெரிய திறந்த வெளி இருக்கும், அது பேர் வெள்ளிடை. அந்த திறந்த வெளியை சுற்றி வர செய்வார்கள். இது பேர் வெள்ளிடை மன்றம். அடுத்ததாக ஒரு மன்றம் இருக்கிறது, இளஞ்சி மன்றம். இளஞ்சி மன்றம் என்று சொன்னால் இதோ எதிராக தெரிகிறது அல்லவா, இதுதான் இளஞ்சி மன்றமாக கருதப்படுகிறது. இந்த இளஞ்சி மன்றத்திலே குள்ளமானவர்கள், கூன்முதுகுடையவர்கள் இவர்களெல்லாம் அந்த நீர்நிலைகளை குளித்து நீராடி வந்தால் அவர்களுடைய அந்த குறை நீங்கும் என்ற நம்பிக்கை அந்த காலத்தில் இருந்தது. அடுத்து மூன்றாவதாக இதோ தெரிகிறது, அது நெடுங்கல் மன்றம். நெடுங்கல் மன்றம் என்றால் என்ன என்று சொன்னால், பித்து பிடித்தவர்கள், பேய் பிடித்தவர்கள், பாம்பு தீண்டியவர்கள், அதே போல் வந்து இவர்களெல்லாம் அங்கே போய் ஒரு அதை சுற்றி வந்து வணங்கினால் அந்த பித்து பிடித்த தன்மையும் பேய் பிடித்த அந்த தன்மையும் விஷமும் நீங்கும் என்பது ஒரு நம்பிக்கையாக இருந்தது. அடுத்ததாக உள்ள மன்றம் என்னன்னா சதுக்க பூதம். அடுத்து பாவை மன்றம் என்று இருக்கிறது. அரசன் தவறான நீதி வழங்கிவிட்டான் என்று சொன்னால், ஒரு ஒரு பிரச்சனையை விவாதித்து ஒருவருக்கு சார்பாகவோ நீதி தவறியோ அவன் தீர்ப்பளித்து விட்டான் என்று சொன்னால் அந்த பாவையானவள் வாய்விட்டு சொல்ல முடியாமல் கண்ணீர் விட்டு அழுமா, கண்களிலிருந்து தண்ணீர் வடிந்து கொண்டே இருக்குமா. அது பாவை மன்றம்.
பூம்புகாரில் இருந்த இரண்டு நகரங்கள் பற்றியும் நகரங்களை இணைக்கும் இடத்தில் நாள் அங்காடி என்கிற சந்தை இருந்தது பற்றியும் குறிப்புகள் கிடைக்கும் நிலையில் நான்கு வீதிகளின் நடுவிலிருந்த சதுக்க பூதங்கள் பற்றியும் ஆச்சரியமான தகவல்கள் கிடைக்கின்றன. அந்த சதுக்க பூதங்கள் இன்றைக்கும் காண கிடைப்பதுதான் ஆச்சரிய பதிவு. பிறன்மனை நோக்குபவர்களையும் பொய் சொல்பவர்களையும் புறங்கூறுவோரையும் பிறர் பொருளை கவர்பவரையும் நன்னெறி தவறியவர்களையும் அறநெறி தவறும் அரசர்களையும் கொன்று தின்றுவிடும் என்று சிலப்பதிகாரம் கூறுகிறது. சிலப்பதிகாரத்தின் புகார் காண்டத்தில் சுழல வந்து தொழத்துயர் நீங்கும் நிழல்கால் நெடுங்கல் நின்ற மன்றமும் தவம் மறைந்து ஒழுகும் தன்மையிலாளர் அவம் மறைந்து ஒழுகும் அலவல் பெண்டீர் அரைப்போக அமைச்சர் பிறர்மனை நயப்போர் பொய்கரியாளர் புறங்கூற்றாளர் என் கைக்கொள் பாசத்துக் கைப்படுவோர் என காதம் நான்கும் கடுங்குரல் எடுப்பி பூதம் புடைத்து உணும் பூத சதுக்கமும் அரைசுகோல் கோடினும் அறங்கூறு அவையத்து உரைநூல் கோடி ஒரு நிறம் பற்றினும் நாவொடு நவிலாது நவைநீர் உகுத்துப் பாவை நின்று அழுவும் பாவை மன்றமும் மெய்வகை உணர்ந்த விழுமியோர் ஏத்தும் ஐவகை மன்றத்தும் அரும்பலி உரியி என்கிற வரிகள் மூலம் சதுக்க பூதங்கள் பற்றி விளக்கப்பட்டிருக்கின்றன.
ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட இந்த செங்கற்களால் ஆன இரண்டு பூதங்கள், ஆண் பெண் பூதங்கள் தான் நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து சதுக்க பூதங்கள் எனப்படுகின்றது. இந்த சதுக்க பூதங்கள் தான் இந்த சம்பாபதி இந்த பகுதியை வந்து காவல் காக்கிறதாகவும் சொல்லப்படுகின்றது. சில இதுதான் சிலப்பதிகாரத்தில் சொல்லப்படுகின்ற சதுக்க பூதங்கள். நான்கு வீதிகள் சந்திக்கின்ற பகுதி வந்து நகர சதுக்கம்னு சிலப்பதிகார காலத்தில் வழங்கப்பட்டிருக்கின்றது. அந்த சதுக்கத்துடைய காதல் காவல் தெய்வம் தான் சதுக்க பூதங்கள். புகார் நகர்களில் சதுக்க பூதங்கள் இருந்ததுனால மக்களுக்கு வந்து பயமே இல்லை. அதிலையும் குறிப்பாக வந்து பெண்களுக்கு வந்து சொல்லவே வேண்டாம். பெண்களை யாராவது இழித்து பேசினால் இந்த பூதம் கருணையின்றி அவர்களை கழுத்தை திருக்கி கொல்லும். அதோடு இல்லாமல் பொய் பேசுபவர்களை பிடித்து தின்பது அல்லது கம்பத்தில் கட்டி வைத்து அடிப்பது, அறம் பிழல்வோர், கபடசாமியார், தீயோர் போன்றவர்களை வந்து கொன்று நகரத்தையும் இந்த மக்களையும் காப்பாற்றும் சக்தி படைத்ததாக வந்து இந்த சதுக்க பூதங்கள் இருந்திருக்கின்றது. இது சிலப்பதிகாரத்தில் புகார் காண்டத்தில் உள்ள பாடல் வரிகள் மூலமாக சதுக்க பூத வரலாறை பற்றி நம்ம வந்து தெளிவாக தெரிந்து கொள்ள முடிகின்றது. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த சதுக்க பூதங்கள் இடம்பெற்ற இந்த சாயவனம் பகுதியில் தான் நம்ம இருந்துகிட்ருக்கோம். இது இல்லாமல் இதுக்கு அருகில் வந்து பார்த்திங்கன்னா குதிரை சிற்பங்கள்லாம் நிறைய காணப்படுகின்றது, பழமையான சிற்பங்கள். இதில் இடம்பெற்றுள்ள அந்த செங்கற்களை பார்த்தாலே இதோட காலத்தை வந்து நம்மளால் அறுதியிட்டு சொல்ல முடியும். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டதுன்னே சொல்லலாம்.
சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு புகழ்பெற்ற துறைமுக நகரமாகவும் சோழர்களின் தலைநகரமாகவும் விளங்கிய காவிரி பூம்பட்டினம் கடல் கோளால் அழிந்து அடையாளமின்றி கிடைக்கும் நிலையில் சிலப்பதிகாரம், மணிமேகலை போன்ற காப்பியங்கள் மூலம் இந்த நகரின் சிறப்புகள் வெளிவந்திருக்கின்றன. அக்காலகட்டத்தில் இருந்த சின்னங்களில் ஒன்றாக சதுக்க பூதங்கள் என்கிற சிலைகள் சாயாவனம் என்ற பகுதியில் இப்போதும் எஞ்சியிருக்கும் நிலையில் இவற்றின் பின்பகுதியில் அழிந்து போன ஒரு ஆலயப் பகுதியும் காணப்படுகிறது. இதை சம்பாபதி அம்மன் கோவில் என்று சொல்கிறார்கள். சம்பாபதி அம்மனை மாதவியின் குலதெய்வம் என்கிறது சிலப்பதிகாரம். தன்னை திருமணம் செய்து கொள்ளும்படி துரத்தி வந்த உதயகுமாரன் என்கிற அரசனிடமிருந்து மணிமேகலையை மீட்ட தெய்வம் என்கிறது மணிமேகலை காப்பியம். மணிமேகலை தெய்வம் கடலில் நின்று காத்தது போல் நிலத்தில் சம்பாபதி அம்மன் காக்கும் தெய்வமாய் விளங்கியது என்கிற தகவலும் இருக்கிறது.
பண்டைய பூம்புகார் நகருடைய பெரும் பகுதி கடலுக்குள் இருக்கின்றது. அவற்றுடைய ஒரு சில எச்சங்கள் மட்டும் கடலுக்கு வெளியில் இருந்து பூம்புகாரின் பெருமையை வந்து பறைசாற்றி கொண்டிருக்கின்றது. அதில் முக்கியமாக வந்து சம்பாபதி அம்மன் கோயிலும் சதுக்க பூதங்களும் வந்து முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகின்றது. பூம்புகாருக்கு இரண்டு கிலோமீட்டருக்கு தொலைவில் முன்னால் அமைந்துள்ள இந்த பகுதி வந்து சாயவனம் என்று அழைக்கப்படுகின்றது. இங்கே உள்ள ஒரு இறைவனுக்கு வந்து இங்கே ஒரு ஆலயம் இடம்பெற்றிருக்கின்றது. தேவார பாடல் பெற்ற ஒரு திருத்தலம். அந்த இறைவனுக்கு வந்து சாயவனேஸ்வரர்ங்கிற பெயர் இது. இந்த ஆலயத்திற்கு தெற்கு பகுதியில் தான் இந்த சம்பாபதி அம்மன் ஆலயம் வந்து இடம்பெற்றிருக்கின்றது. சோழர்களால் புதுக்க புதுப்பிக்கப்பட்ட இந்த ஆலயம் வந்து தற்பொழுது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுது சிதலமடைந்து காணப்படுகின்றது. பண்டைய இலக்கியமான சிலப்பதிகாரம், மணிமேகலை போன்றவற்றில் சம்பாபதி அம்மன் பற்றியும் சதுக்க பூதங்களை பற்றியும் விரிவாக ரொம்ப எடுத்து வைக்கின்றன. அதிலும் குறிப்பாக மணிமேகலை பார்த்திங்கன்னா இது குறித்த செய்திகள் வந்து அதிகம் இடம்பெறுகின்றது. ஐம்பெரும் காப்பியங்கள் ஒன்றான மணிமேகலையுடைய காப்பிய தலை வந்து மணிமேகலை. கோவலன் கண்ணகிக்கு பிறந்த மகள் இவள். கோவலன் வந்து இறப்புக்கு பிறகு மணிமேகலை தனது மகள் மாதவி தனது மகள் மணிமேகலை வந்து ஒரு புத்த துறவியாக உருவாக்குகின்றாள். ஒரு சமயம் மணிமேகலை அவளது தோழியும் பூ பறிக்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா சென்ற பொழுது உதயகுமாரன் என்ற சோழ இளவரசன் வந்து இவள் மீது காதல் கொள்கிறான். இதை கண்ட கடவுளின் தெய்வம், அந்த காலத்தில் வந்து கடலில் செல்லக்கூடிய கடலோடிகளை காப்பாற்றக்கூடிய தெய்வம் வந்து மணிமேகலான்னு பேர். அந்த தெய்வம் வந்து மணிமேகலையின் துறவு வாழ்க்கையை பாதுகாக்கும் பொருட்டு என்ன பண்ணுதுன்னா அவளை மணிப்பல்லவங்களை தீவில் வந்து தூக்கி கொண்டு விட்டு விடுகின்றது. அந்த காலத்தில் வந்து கடலில் செல்லக்கூடியவங்களை காப்பாற்றக்கூடிய தெய்வம் வந்து மணிமேகலா. நிலப்பகுதியில் உள்ள மக்களை காக்கக்கூடிய தெய்வமாக இந்த சம்பாபதி அம்மன், சம்பாபதி தேவி வந்து இரு இருந்திருக்கின்றாள் என்று வரலாற்றில் வந்து சொல்லப்படுகின்றது.
இந்த சம்பாபதி அம்மன் கோயில் குச்சரக் குடிகை என்று அழைக்கப்பட்டிருக்கிறது.
மணிமேகலைக்கு வந்து முற்பிறவி ஞாபகம்லாம் நினைவுக்கு வருகின்றது. மணிமேகலை தெய்வம் அவள் வந்து மணிப்பள்ளம் தீவிற்கு அழைத்து வரப்பட்ட காரணத்தை கூறினதோடு அவளுக்கு வந்து மூன்று வரங்களை வந்து வழங்குது அந்த தெய்வம். மணிமேகலை மணிமேகலை தெய்வம் தந்த அந்த வரத்தின் மூலம் பெற்ற அல்ல அல்ல குறையாத ஒரு அட்சய பாத்திரம் என்ற பாத்திரத்தை கொண்டு என்ன பண்ணுறான்னா புகார் நகருக்கு வந்து வருகை தந்து இங்கே உள்ள ஏழை மக்களுக்கு வந்து உணவு படைத்து வருகின்றாள். மன்னன் உதயகுமாரன் மணிமேகலையை மீண்டும் மீண்டும் தன்னை மணந்து கொள்ளுமாறு வற்புறுத்துகின்றான். அவளோ அவனுக்கு பயந்து கொண்டு சம்பாபதி அம்மன் குடிக்கொண்டுள்ள இந்த பகுதியில் வந்து குச்சர குடிகைன்னு பேர். ஒரு காலத்தில் வந்து சம்பாபதி அம்மன் குடிக்கொண்டுள்ள அந்த இருந்த அந்த இடத்திற்கு வந்து குச்சர குடிகைன்னு பேர். இங்கே வந்து ஒளிந்து கொள்ளுகின்றார். சம்பாபதி தெய்வம் வந்து அவளை கா பாதுகாக்கிறதா இலக்கியங்களில் சொல்லப்படுகின்றது. முற்காலத்தில் புகார் நகர் மக்களுக்கு வந்து அரக்கர்களால் ஏற்பட்ட ஒரு துன்பத்தை துயரத்தை வந்து போக்குறதுக்காக மேருமலையின் உச்சியில் குடிக்கொண்டிருந்த ஜம்பு என்ற தெய்வம் என்ன பண்ணுதுன்னா தென்கிழ தென் திசை நோக்கி வந்து அடர்த்தியான கிளைகளை உடைய இந்த ஜம்பு மரம் நாவல் மரத்தின் கீழே வந்து குடிகொள்ளுது. அந்த தெய்வம் தான் சம்பாபதி தெய்வம் என்று அழைக்கப்படுகின்றது. இளங்கதிர் ஞாயிறு எல்லும் தோற்றது விலங்கொலி மேனி விரிசடையாட்டி பொன் திகழ் நெடுவரை உச்சி தோன்றி தென் திசை பெயர்ந்த இத்தீவம் தம் சாகை சம்பு தன்கீழ் நின்று என்ற அந்த மணிமேகலை பாடல் மூலயமா இந்த சம்புங்கிற தெய்வம் வந்து சம்பாபதி தெய்வமும் இந்த பகுதியில் குடிகொண்டதை நம்ம வந்து அறிய முடிகின்றது.
இந்த சம்பாபதி அம்மன் தற்போது அருகில் இருக்கும் ஒரு சிறிய கொட்டகை போன்ற அமைப்புக்குள் வழிபடப்பட்டு வருகிறது.
இப்போ இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட அந்த சதுக்க பூதங்கள், அது வந்து மணிமேகலையிலும் சிலப்பதிகாரத்தில் கொல்லப்பட்ட அந்த பூதங்களை வந்து இந்த சம்பாபதி பகுதியை வந்து பாதுகாக்கிறதா ஐதீகம். அது அதில் முக்கியமாக வந்து சம்பாபதி தெய்வங்கிறது தான் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த ஆலயம். அது இது வந்து மூலவர் மூலவருடைய சிற்பம் வந்து சம்பாபதி அம்மன் வந்து இங்கே இடம்பெற்றிருக்கின்றது. அதோடைய கோயில் வந்து இடிபாடு அடைஞ்சதுனால தான் இந்த க தகர ஷெட்டில் வந்து புதிதாக ஒரு கோயிலை உருவாக்கி இந்த சிற்பத்தை வந்து சிலைகளை இங்கே கொண்டாந்து வந்து வழிபட்டுட்ருக்காங்க. பின்னாடி உள்ள பழைய கோயில் வந்து முழுவதும் இடிஞ்சு போயிடுச்சு. இதெல்லாம் இந்த சிற்பத்தை இந்த சம்பாபதி அம்மனுடைய உற்சவர் வந்து இங்கே அருகில் உள்ள சாயவனேஸ்வரர் ஆலயத்தில் வந்து வைத்து பாதுகாக்கப்பட்டு வருகின்றதுங்கிறதையும் அவன் வந்து தெரிந்து கொள்ள முடிகின்றது.
இந்த ஆலயம் மற்றும் வழிபாட்டின் தொன்மையை விளக்கும் வகையில் சூலக்கல் ஒன்றும் இங்கே காணப்படுகிறது. இது சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட அமைப்பு என்று சொல்கிறார்கள்.
இது பழமையான கோயிலுங்கிறதுக்கு ஒரு அடையாளம் பார்த்தீங்கன்னா இங்கே இடம்பெற்றுள்ள இந்த சூளக்கல் தான். ஒரு காலத்தில் வந்து இரும்பின் பயன்பாடெல்லாம் இல்லாத சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த சூலத்தை வந்து கல்லிலே வை வடிக்கின்ற பழக்கம் வந்து இருந்திருக்குது. அது போல் ரொம்ப பழமையான இந்த கல் தான் இந்த ஆலயத்தில் இடம்பெற்றுள்ள இந்த சூளக்கல். இது ரொம்ப ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டதாகவும் இது வந்து கருத முடியும்.
இப்படி ஏராளமான தகவல்கள் காவிரி பூம்பட்டினம் பற்றி நமக்கு அறிய கிடைக்கின்றன. தொன்மை சிறப்பு வாய்ந்த அடையாளங்களை மறு உருவாக்கம் செய்திருக்கும் தமிழ்நாடு அரசு அழிவின் விளிம்பிலிருக்கும் சதுக்கபூதம், சம்பாபதி அம்மன் கோவில் போன்றவற்றையும் பாதுகாக்க வேண்டும் என்கிற கோரிக்கை பொதுமக்கள் மற்றும் வரலாற்று ஆர்வலர்களால் முன்வைக்கப்படுகிறது.